இது ஒரு நாட்டுப்புற பெருமாள் சாமி கதை. ஒரு முதலாளி இருந்தாரு. அவரு பெருமாள் சாமியை கும்பிடுறவரு. அவருக்கு ஒரு வேலைக்காரன், அவன் பேரு பெருமாளு. இவருக்கு பெருமாள் சாமி மேல எவ்வளவு உசுருன்னா ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேல அந்த சாமியை கூப்பிட்டுருவாரு, பெருமாளே பெருமாளேன்னு. அப்படி அவர் கூப்பிடுறப்பவெல்லாம் நம்ம வேலைக்காரன் பெருமாள் ஓடி போய் என்ன சாமி கூப்பிட்டீங்களா அப்படின்னு நிப்பான். அசதியில கூட பெருமாளே அப்படின்னு அவரு கூப்பிட்டா கூட இவன் ஓடி போய் என்ன சாமி கூப்பிட்டீங்களான்னு நிப்பான். இப்படி அடிக்கடி நடந்துச்சு. இது முதலாளிக்கு எரிச்சலா போச்சு. ஒரு நாள் வேலைக்காரனை கூப்பிட்டாரு, சொன்னாரு, எங்க பாரு, உன்னோட பேரை நீ மாத்திக்க, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. என்ன முதலாளி இப்படி சுழுவா சொல்லிவிட்டீங்க? இந்த பேரை எங்க அப்பா எனக்கு எப்படி வச்சாரு தெரியுமா? பத்து பரதேசிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு சோறு போட்டு பாசமா வச்சாரு. அதை சுழுவா மாத்திவிட முடியுமா? அப்படி மாத்தணும்னா நூறு பரதேசிகளுக்காவது சோத்த போட்டு தானே மாத்த முடியும். அதுக்கு ரொம்ப செலவாகுமே, நான் என்ன பண்றதுன்னு தலையே சொரிஞ்சுக்கிட்டு நின்னா. விடு விடு, அந்த செலவையெல்லாம் நானே பாத்துக்கிறேன், நீ போய் ஆக வேண்டியதை பாரு. அதுக்கான பணத்தை எல்லாம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி பேரை மாத்திட்டு வர சொல்லிவிட்டாரு. பணத்தோட போனவன் நூறு பரதேசிகளுக்கு செலவழிச்சு பேரை மாத்திட்டு ஒரு வாரத்திலே திரும்பி வந்துட்டான். முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பாடா இனிமே பெருமாளே அப்படின்னு நிம்மதி பெருமூச்சோடலாம். இவனு வந்து என்ன சாமி கூப்பிட்டீங்களா அப்படின்னு வந்து நின்னு உயிரை எடுக்க மாட்டான். வந்து நின்னவன் கிட்ட கேட்டாரு, என்ன உன் பேரை மாத்திட்டியா? ஆமா முதலாளி மாத்திட்டேன். ஆர்வமாயிட்டாரு, என்ன பேரு என்ன பேரு? பல்ல காட்டிக்கிட்டே பவ்யமா அவன் சொன்னானா, பெத்த பெருமாள். என்ன கதை எப்படி சொல்லும் போது தெளிவா சொல்லி அனுப்புறது இல்லையா? முட்டாள்தனம் முதலாளிகளிடமே அதிகமாக முட்டிக்கிட்டு நிக்குமா. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவரெல்லாம் விண்ணரசில் நுழைந்து விட முடியாது என்கிறார் இயேசு கிறிஸ்து. நன்மைத்தனங்களை செயல்படுத்திக் கொண்டே போ, அப்போது கடவுளை நீ கூப்பிடக்கூட தேவையில்லை, ஏனென்றால் அவர் ஏற்கனவே அங்கேதான் இருப்பார்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு.